வணக்கம், முனைவர் சண்முகவேல். ஒரு குடும்பம் என்பது ஒரு கோயில். அந்த கோயில் என்பது சில காலங்களில் சில அதாவது பேரன் பேத்தி வம்சங்களை வளர்க்கக்கூடியது. கோயில்களை போன்ற இந்த குடும்பத்தை ஆள்வதற்கு இரண்டு தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள். அந்த இரண்டு தலைவர்கள் இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு தலைவர் போதும். ஆனால் குடும்பத்தை ஆள்வதற்கு இரண்டு தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள். குடும்ப தலைவன், குடும்ப தலைவி. இப்படி அழகான ஒரு குடும்பத்தை குடும்ப தலைவன், குடும்ப தலைவி இரண்டு பிள்ளைகளை பெற்று ஒரு அழகான குடும்பத்தில் இருந்து அந்த குடும்பத்தை ஒரு இரு தலைவர்களில் ஒரு தலைவர் ஒரு தலைவர் சரியில்லை என்றாலும் அந்த குடும்பம் உருப்படாது. குடும்ப தலைவன் சரியில்லை என்றாலும் குடும்ப தலைவி சரியில்லை என்றாலும் அந்த குடும்பம் விளங்காது. ஆகவே ஒரு குடும்ப தலைவன் குடித்துவிட்டு தள்ளாடி போதையினுடைய வாழ்க்கையில் அவன் உடல்கள் மட்டும் தள்ளாடவில்லை, அவனுடைய குடும்பமும் தள்ளாடுகிறது. அவருக்கு பெற்றெடுத்த பிள்ளைகளும் தள்ளாடுகிறது, அவர் மனைவியும் தள்ளாடுகிறது, அவர் உற்றார் உறவினர்களும் தள்ளாடுகிறார்கள். ஆகவே குடும்பத் தலைவன் சரியில்லை என்பது அந்த குடும்பத்திற்கு நன்கு தெரியும். ஒரு குடிகாரனாக உருவெடுத்த பிட்ட பிறகு அவன் சரியில்லை என்பது அவன் அறிய மாட்டான். ஆகவே எருது நோய் காக்கைக்கு தெரியும் என்றது போல் இவன் குடிகாரன் என்பதை குடும்பத்திற்கு நன்கு அறியும். ஆகவே ஒரு குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவன் அந்த குடும்பத்தை குடித்துவிட்டு சித்திரவதை செய்வது அந்த குடும்பம் ஏதோ ஒரு ஒரு கப்பலில், அதாவது கப்பலில் ஓட்டை கப்பலில் பயணிப்பது போல அவர்கள் பயணித்து கொண்டிருப்பார்கள். ஒரு குட்டி கதை. ஒரு ராமர் இந்த உலகத்தை சுற்றி வந்து ஒரு குளத்திலே இறங்கி நீராடச் செல்கிறார், முகங்கழுவச் செல்கிறார். அப்போது அந்த குளத்திலே காலை வைத்து முகங்கழுவும் போது அந்த காலிலே ஏதோ ராமருக்கு தோன்றியிருக்கிறது, காலில் வழவழ என்று தோன்றியிருக்கிறது. அப்போது அவர் அந்த காலை எடுத்து பார்த்ததுடன் ஒரு தவளை அந்த காலில் அடியில் மாட்டிக்கொண்டது. அந்த மாட்டிக்கொண்டதனால் அந்த தவளையை பார்த்து ராமர் கேட்கிறார், ஏன் தவளையே, நான் தெரியாமல் உன் மீது காலை வைத்து விட்டேன், நீ ஐயோ என்று கத்தினால், ஐயோ என்று அலறினால் நான் காலை எடுத்திருக்க மாட்டேனா? ஏன் கத்தவில்லை என்று ராமர் தவளையிடம் கேட்கிறார். அந்த தவளையோ, எனக்கு சந்தோஷம் வந்தாலும் ராமர் என்று கத்துவேன், எனக்கு சோகம் வந்தாலும் ராமர் என்று கத்துவேன், எனக்கு வலி வந்தாலும் ராமர் என்று கத்துவேன். அந்த ராமரே என் மேல் மிரிக்கும் போது நான் யாரை பேரை சொல்லி கத்துவேன் கடவுளே என்று அந்த தவளை கூறியது. அதுபோல் அந்த குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு குடும்ப தலைவன் இப்படி குடித்து குடும்பத்தை சீரழிக்கும் போது அந்த பிள்ளைகள் யாரிடம் முறையிடுவார்கள்? அந்த மனைவி பிறந்த இடத்திலிருந்து உன்னையே நம்பி வந்து நீயே வாழ்க்கை என்று கெதிகிடக்கும் அந்த மனைவி யாரிடம் முறையிடுவார்கள்? சற்று சிந்தியுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.